இன்றைக்கி இரண்டாவது விழுப்புரம் மாவட்ட புத்தக கண்காட்சியில் நம்ம நிற்கிறோம். இந்த ஸ்டால் பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு தோட்டக்கலை துறை மற்றும் மலைப்பயிர்கள் துறையில் நம்ம இருக்கோம். தோட்டக்கலைத்துறை மூலம் நம்ம செயல்படுத்துகிற திட்டங்களை நம்ம விவசாயிகளுக்கு சொல்கிறதுக்காக நம்ம இந்த ஸ்டால் போட்டிருக்கோம். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம சொல்லலாம். இது வந்து தமிழக அரசு தோட்டக்கலைத்துறை மூலம் செயல்படுத்துகிற நிரந்தர மண்புழு உற்பத்தி குடில் இதுக்கு பேர். இதுக்கு வந்து நம்ம ஐம்பது சதவீத மானியத்தில் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து சப்சிடி கொடுக்குறோம். இது செலவு இது இது வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு லட்ச ரூபாய் கிட்ட நமக்கு செலவாகும் விவசாயியோடைய இது பண்ணக்க. இதுக்கு வந்து நம்ம இதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்புழு எல்லாமே இருக்கும். இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம இது வந்து சிப்பம் கட்டும் அறை, அதுன்னு இதுக்கு பேர். இது என்ன பர்பஸ் அப்படின்னா நம்ம நிலத்தில் விளைவிக்கிற பயிருடைய நம்ம காய்கறி பயிர் விளைவிக்கிறோம் இல்லைங்களா, அது மொத்தமாக நம்ம வந்து அறுவடை பண்ணி நம்ம நிலத்திலே சுத்தப்படுத்தி பேக் பண்ணி நம்ம விவசாயிகள் வந்து மதிப்பு கூட்டி விளை பொருளை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்காக இதை நம்ம கொடுக்குறோம். இதுக்கு வந்து இரண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட்டில் நம்ம சப்சிடி கொடுக்குறோம். இது வந்து நிழல் வலை குடில் இது பேர். இது என்னன்னா நம்ம இந்த அதாவது அந்த ஷேட் நட்டு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே வச்சு நம்ம காய்கறி பூ அது மாதிரி ஷேட் நட்டுக்குள்ளே வளர்க்குற மாதிரி அந்த பயிரில் கொண்டு வரலாம். இது வந்து பசுமை குடில் அது பேர். இதுக்கு வந்து நம்ம ஜெர்கின்ஸு ஜெர்பெரா அது மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுற கொய் மலர்கள்லாம் வந்து அதுக்குள்ளே நம்ம வளர்க்கலாம். இதுக்கு நம்ம மானியம் கொடுக்குறோம். அதில் பார்த்துக்க நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா ஒரு சதுர மீட்டர் கொடுக்குறோம். அதுக்கடுத்து இதை பார்த்தீங்கன்னா தோட்டக்கலைத்துறையிலேருந்து நம்ம பிரதானமாக நம்ம வந்து இதில் கொடுக்குறது இது சிறு குறு விவசாயிகளுக்கு வந்து நூறு சதவீத மானியத்திலும், சி பெரு விவசாயிகளுக்கு வந்து எழுபது சதவீத மானியத்திலும் நம்ம இந்த சொட்டு நீர் பாசனம் கொடுக்குறோம். இதை பாருங்கள், இது இதுதான் இந்த செட்டப்பு. இதனுடைய ஒரு மாதிரி ஒடி வந்து நம்ம இந்த புத்தக கண்காட்சியில் வச்சுருக்கோம். இது வந்து காய்கறி பயிர்களுக்கு இந்த திட்டம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக இதில் லைவ் பார்த்தீங்கன்னா தெரியும். காய்கறி பயிர், பூ, எல்லா பழங்களை எல்லாமே இதில் சாகுபடி பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம அரசு தோட்டக்கலைத்துறையில் வந்து நம்ம மானியங்களை திட்டங்கள்லாம் கொடுக்குறோம். அது போக இது இந்த இந்த ஸ்டால் நம்ம இந்த கருத்தரங்களை வச்சுக்கிற எல்லா திட்டம் எல்லா சாகுபடி பயிர்களும் இங்கே உள்ளே இருக்கிற எல்லாமே நம்ம தோட்டக்கலைத்துறை மூலமாக மானியத்தில் கொடுக்குறோம். அது சம்மங்கிக்கு நம்ம சம்மங்கி பயிர் இருக்குது, பனை இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா மிளகாய் இருக்குது. மிளகாய் வந்து கொழுத்தட்டு நாட்டாங்களுக்கு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து டிராகன் ஃப்ரூட்டு காய்கறி உற்பத்தியில் வந்து நம்ம தோட்டக்கலைத்துறையில் வந்து கத்திரி குழித்தட்டு நாற்றுகள் நம்ம விவசாயிகளுக்கு முழு மானியத்தில் கொடுக்குறோம். அதுக்கடுத்து இந்த மிளகாய் கொடுக்குறோம். மிளகாயும் அதே மாதிரி முழு மானியத்தில் வந்து விவசாயிகளுக்கு அதிகபட்சமாக ஒரு ஹெக்டர் வரைக்கும் கொடுக்கும். ஏன்னா அதிகபட்சம் ஒரு ஹெக்டர்னு எதுக்கு சொன்னால் நம்ம நம்ம என்ஹெச்எம் கைட்லைன்ஸ் படி நம்ம வந்து ரெண்டு ஹெக்டர் வரைக்கும் கொடுக்கலாம். நம்ம விவசாயிகளுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துறதுக்காகவும் நம்ம அரசுடைய திட்டங்களை வந்து விவசாயிகளுக்கு நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காகவும் நம்ம இது மாதிரி ஸ்ப்ளிட் அப் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கடுத்து வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம இது வந்து கொடி வகை காய்கறிகளை வந்து கோட்ஸ் வெரைட்டியில் நம்ம எல்லாமே கொடுப்போம். பப்பாளி கொடுப்போம். இதெல்லாம் இங்கே இந்த பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா இதில் எல்லா திட்டங்களும் கொடுக்கலாம் நம்ம.
தோட்டக்கலைத்துறையில் இது இல்லாமல் நம்ம வந்து இன்டர் கல்டிவேஷனுக்காக இடையுழவுக்காக நம்ம நாற்பது பர்சன்ட் மானியத்தில் வந்து களை எடுக்கிற கருவி, வாழை தென்னை இப்போ நம்ம எட்டு ஹெச்பிக்கு மேலே இருக்கிற திட்டங்களை கொடுக்குறோம். இங்கே நம்ம கொடுக்குற திட்டங்கள் அனைத்தும் சில சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது விடுபட்டுருக்கலாம். அந்தந்த வட்டார வந்து தோட்டக்கலை உதவி இயக்குனர் அலுவலகத்தில் அணுகி தோட்டக்கலைத்துறை மூலமாக செயல்படுத்துகிற திட்டங்களை வந்து நீங்கள் பயன்பெற்று அணுகலாம். நீங்கள் நேராக போய் நீங்கள் இந்த நம்ம துறையில் நம்ம திட்டங்களை கொடுக்கலனா கூட நீங்கள் நீங்களாக சாகுபடி செய்கிற பயிர்களுக்கான தொழில்நுட்பங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா தோட்டக்கலை உதவி இயக்குனர் அலுவலகம் அணுகி இருக்கிற தமிழ்நாடு ஃபுல்லாமே இருக்கிற ஒவ்வொரு வட்டாரத்துலேயும் நம்மளுடைய அலுவலகம் இருக்குது. நீங்கள் அணுகி வந்து இருக்கிற எல்லா திட்டங்களையும் தெரிஞ்சுக்கலாம். திட்டமே நம்ம செயல்படுத்தலைனா கூட அதுக்கான சாகுபடி முறைகளையும் தொழில்நுட்ப விதிகளையும் நீங்கள் தெரிஞ்சு ஏற்றுக்கலாம். தோட்டக்கலைத்துறையை நீங்கள் பயன்பெறுங்க. தோட்டக்கலைத்துறை பயிர் சாகுபடி செய்யுங்க. தோட்டக்கலைத்துறை வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். தோட்டக்கலை பயிர் செய்யுங்க, நல்லா வாழுங்க.
விழுப்புரம் மாவட்ட விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசு வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு நடைபெறும் மாபெரும் இந்த புத்தக திருவிழாவில் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பாக இந்த கருத்து காட்சி அமைத்திருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த நெல், பாரம்பரிய நெல் ரகங்கள் அதை வந்து விவசாயிகள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இன்னும் மேலும் அபிவிருத்தி செய்கிறதுக்காக இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை நாங்கள் விதையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்தந்த வேளாண்மை விரிவாக்க மையத்துலேருந்து கொடுக்குறோம். அடுத்து விவசாயிகளும் அவங்கள ப அவங்களே வந்து வாங்கியும் போடுறாங்க. ஸோ இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை போடுறது மட்டும் இல்லாமல் அதை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யவும் விவசாயிகளை ஊக்க ஊக்கப்படுத்தி கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒரு இயற்கை வேளாண்மை, அங்கக வேளாண்மை. இப்போ நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. விவசாயிகள் எல்லாமே வந்து அங்கே இயற்கை வேளாண்மை பொருளே வேணும்னா எனக்கு மருந்தடிக்காத காய்கறி அந்த மாதிரி வேணும்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது தமிழ்நாடு அரசு வேளாண்மைத்துறை வந்து ஒரு விவசாய விவசாயிகளை குழுக்களாக அமைச்சு இந்த இயற்கை வேளாண்மை இடுபொருட்களை வந்து உற்பத்தி செஞ்சு தராங்க. அவங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் வந்து மா மானியமாக கொடுத்து அந்த இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அங்கக வேளாண்மை இடுபொருட்களான பஞ்சகாவியா, மீன் அமிலம், பூச்சி விரட்டி, அடுத்தது இந்த தச தசகவியா, அந்த மாதிரி அனைத்து வேளாண் இடுபொருட்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நாங்கள் இந்த உயிர் உயிர் உரங்கள் உயிர் உரங்கள் மற்றும் எதிர் உயிரி பூசணக்கொல்லிகள்ன்ற அந்த மாதிரி அந்த விதமான இடுபொருட்களை வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம் மற்றும் மாநில வேளாண்மை வளர்ச்சி திட்டம் மூலமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமாக கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண்மை வளர்ச்சி திட்டம் என்பது நமது தமிழக முதல்வர் மாண்பு மாண்புமிகு தமிழக முதல்வர்களின் ஒரு சிறப்பு திட்டம். அந்த திட்டத்தில் வந்து ஒட்டுமொத்த கிராமத்தையும் தத்தெடுத்து ஒரு கிராம பஞ்சாயத்தில் தத்தெடுத்து அனைத்து துறைகளும், அதாவது வேளாண்மை துறை மட்டுமல்லாமல் அதை சார்ந்த அனைத்து துறைகளும் பன்னெண்டு துறைகள் இருக்குது. தோட்டக்கலைத்துறை, பொறியியல் துறை, அந்த மாதிரி துறைகளில் இருக்கிற திட்டங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை விவசாயிகளிடையே சென்றடை செய்து ஒட்டுமொத்த கிராமத்தையும் வந்து வேளாண் உற்பத்தியிலும் அவர்கள் வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்த அந்த கல அனைத்து கலைஞரின் அனைத்து கிராம வேளாண்மை வளர்ச்சி திட்டம் என்ற ஒரு சீர சிறப்பு திட்டம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பனிப்பயிர் கேள்விப்பட்டிருங்க. பனிப்பயிர் வந்து நம்ம திண்டிவனம் மாவட்டத்துக்கு தான் வந்து அது புவிசார் குறி குறியீடுன்னு சொல்லுவாங்க. எப்படி கோவில்பட்டியில் முறுக்குன்றோம், திருநெல்வேலி அல்வா, அந்த மாதிரி பார்த்தோம்னா திண்டிவனம்னாலே இந்த பனிப்பயிர் நம்ம அந்த புவிசார் குறியீடு கிடச்சிருக்கு. அதுக்கு அது அதற்குண்டான விலை வந்து இனி அது அதிக அதிகமாகறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தது மக்காச்சோளம், மக்காச்சோள பயிர்களை வந்து ப பயிரிட ஊக்குவிப்பு தருகிறோம். அடுத்தது மணிலா, மணிலாவில் வந்து வரிசை பயிர் விதைப்பு, உளுந்து வரிசை பயிர் விதைப்பு போன்ற தொழில்நுட்பங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டங்கள் எல்லாமே நாங்கள் பல வே கல அலுவலர்கள் மூலமாகவும் மற்றும் துண்டு பிரசுரம், ஒலி வானொலி மூலமும் இந்த திட்டங்கள் குறித்து அறிவிப்பு செய்து கொண்டிருக்கிறோம். விவசாயிகளும் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதுபோல் வந்து உழவர் உழவன் செயலி என்ற ஒரு செயலி இருக்கிறது. அந்த செயலியிலையும் வந்து விவசாயிகள் முன்பதிவு செய்து அவர்களுக்கு தேவையான திட்டங்களை, அவங்களுக்கு என்னென்ன என்ன தேவையோ வந்து அதை வந்து அவங்களே முன்பதிவு செய்து அதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். சரி, மேலும் வந்து இந்த தே இந்த மேற்கூறிய திட்டங்களில் அனைத்து விவசாயிகளும் கலந்து கொண்டு பயன்பெற வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பாக கேட்டு, மேலும் ஒரு முக்கிய அம்சமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து சர்வதேச சிறுதானிய ஆண்டை முன்னிட்டு விவசாயிகளுக்கு சிறுதானிய தானியங்களின் உற்பத்தி முறைகள் குறித்தும் மற்றும் உற்பத்தி செய்த அந்த சிறுதானியத்தை வந்து மதிப்பு கூட்டுதல் செய்து, ஏன்னா சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் வந்து அதிக நார்ச்சத்து இருக்கும். அடுத்தது சர்க்கரை அளவு வந்து அதில் குறைவாகக்கூடிய சில பொருட்கள் இருப்பதால் சிறுதானியத்தை வந்து மக்கள் பயன்பாட்டில் அதிகம் கொண்டு வர இதற்கு மானிய திட்டங்கள் அளித்து அளிக்கப்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பார ப பாரம்பரிய விவசாயம் சொல்லுவாங்க, அதுக்கு அதற்கும் வந்து மானிய திட்டங்கள் இருக்குது. விவசாயிகள் குழுக்களாக சேர்ந்து பாரம்பரிய விவசாயம், அதாவது இயற்கை விவசாயம் செய் செய்யும்பொழுது அது அது நஞ்சில்லா பொருட்கள் கிடைத்து நமக்கு நோய் நொடி இல்லாமல் இருப்பதற்குண்டான சா சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அந்த ப பிகேவிஒயின் என்று சொல்லக்கூடிய பாரம்பரிய விவசாயம் அந்த திட்டமும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ வேளாண் பெருமக்கள் இந்த திட்டங்களை எல்லாம் ப பெற்று பயன்பெற வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.